ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம உருளைக்கிழங்கு செஞ்சது மாதிரி தான் இன்றைக்கும் நம்ம வந்து ஒரு 20 பேர்த்துலேருந்து ஒரு 30 பேர்த்துக்கு அன்னதானத்துக்கு கத்திரிக்காய் கூட்டு தான் செய்ய போகிறோம். எப்படிலாம் செய்கிறோன்றதை பார்க்கலாம். நீங்களாம் எப்படி செய்வீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க போயிட்டு எப்படிலாம் செய்யலாம், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். வடச்சட்டி காய வச்சுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனோடனையும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகையும் அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகமும் தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கடுகையும் ஜீரகத்தையும் நம்ம வந்து சேர்த்தாச்சு. இது லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். இது பொரிஞ்சு வர ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ கருவேப்பிலை இப்போ வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தியாச்சு. 3 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நேர் நேர் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த வெங்காயத்தை தான் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நேர் நேராக கட் பண்ணி வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து அந்த வெங்காயம் வதங்குற ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதை அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் ஒரு 3 நல்லா பழுத்த தக்காளியாக 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்திடலாம். 3 தக்காளியை வந்து உள்ளே சேர்த்தியாச்சு. இது நல்லா வதங்கணும் அப்படின்றக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து தூள் உப்பு தான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த உப்பை சேர்த்திடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்திடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறிட்டு அப்புறமேட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து குட்டி குட்டியாக கத்திரிக்காயை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மாதிரி. இப்போ எல்லா கத்திரிக்காயையும் நம்ம வந்து நான் வந்து ஒரு கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் வந்து வாங்கியிருக்கேன். அந்த 1 கிலோ கத்திரிக்காயை வந்து நம்ம இப்போ உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் கட் பண்ணி வெளியே வச்சிடக்கூடாது. இந்த வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இதெல்லாமே வந்து வெளியே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடாது. இந்த மாதிரி தண்ணியில தான் போட்டு வச்சுருக்கணும். இங்கே பாருங்கள், தண்ணியை இந்த அளவுக்கு கருப்பாயிடுச்சுன்னு. இப்போ நான் எல்லா கத்திரிக்காயும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டேன். இதுக்கப்புறமேட்டு குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது கூடயே வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா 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 கிளறி விட்டுறலாம்.
நல்லா கிளறிட்டு நம்ம வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்தோம் இல்லையா, அந்த தேங்காய் பேஸ்ட்டை தான் நம்ம வந்து இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வேகிற அளவுக்கு ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். 2 டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றியாச்சு. இதை இப்போ நல்லா கிளறி விட்டு நல்லா வேக விட்டுறலாம். நல்லா வேக விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சூப்பரான ஒரு தக்காளிங்கிறேன் கத்திரிக்காயோட கூட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். நம்ம வந்து எப்படி இருக்குன்னு வேந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கத்திரிக்காய் கூட்டு நம்ம எதுக்கு செய்கிறோம் அப்படின்னம்னா தயிர் சாப்பாடுக்கு தான். தயிரை வந்து இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். தயிர் தாளிக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு போட்டுக்கிறேன். இப்போ வந்து கடுகு போட்டாச்சு. இது கூட வந்து ஒரு 5-6 கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தியாச்சு. ஒரு 6-7 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். லைட்டாக நம்ம கிளறி விட்டுட்டு இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை இது மல்லித்தழை வந்து எடுத்து வச்சுருக்கோம். அந்த மல்லித்தழையை உள்ளே சேர்த்துடலாம். மல்லித்தழையும் லைட்டாக வதக்கி விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா தயிர் ஊற்றிலாம் கொதிக்கக்கூடாது, அதுக்காக கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம தயிரை வந்து ஆட் பண்ணிடலாம். ஓகே, நம்மளோட தயிரை வந்து இப்போ உப்பு போட்டு நல்லா இது பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான தயிர் தாளிச்சாச்சு. இப்போ வந்து சோத்துல ஊற்றி நம்ம கிளற வேண்டியதான். நம்மளோட தயிர் சாப்பாடில் இங்கே பார்த்தீங்களா, கேரட்டு, அதுக்கப்புறமேட்டு கருவேப்பிலை, மல்லித்தழை சூப்பராக போட்டு தயிர் சாப்பாடும், அதுக்கு ப்ளஸ் வந்து கத்திரிக்காய் கூட்டு சூப்பராக ரெடி ஆச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.